சாப்பிடலாம்னு சொன்னான். ஒரு மாநாடு நடக்குது, எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடலாம்னு சொன்னான். சமபந்திங்க, நாங்க அதை வந்து எல்லா ஜாதியும் வந்து சாப்பிடறதுக்காக வச்சிருக்கோம்னா, அதை நம்பி அந்த சமபந்தியில் போய் உட்கார்ந்து ஒடுக்கப்பட்ட தோழர்களை அங்கேயே அடித்து உதைத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி மிக மோசமாக தாக்கி வன்கொடுமை செய்தவர்களை எதிர்த்து கடுமையாக போராடி நீதிமன்றத்திலே வழக்காடி அந்த தோழர்களை தமிழ்நாடு முழுக்க கூட்டி போய் அவர்களுக்கான உரிமைக்காக போராடிய இயக்கம் தந்தை பெரியாருடைய இயக்கம். தந்தை பெரியார் நடத்திய விடுதலை தான் அன்றைக்கு இந்த செய்திகளை எல்லா இடங்களுக்கும் கொண்டு சேர்த்தது. இந்த இயக்கம் அனைத்து பார்ப்பனர் அல்லாத மக்களுக்குமான உரிமையை இன்றைக்கு வரைக்கும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிற இயக்கம். யோசித்து பார்க்கிறோம் தமிழுக்கான உரிமையை. அதுக்கு முன்னாடி நிலைமை என்ன? நீதி கட்சி, திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் இன்னைக்கு தமிழுக்கு நான் பெற்றிருக்கிற உரிமைகள் கிடைத்திருக்குமா? செம்மொழி தகுதி கிடைத்திருக்குமா? இன்னைக்கு செம்மொழி தகுதியினுடைய தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கி இந்த தமிழுக்கு சிறப்பு சேர்க்கப்பட்டது. ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலைமை என்ன? சென்னையில நம்முடைய பிரசிடென்சி காலேஜ், அந்த கல்லூரியிலே சமஸ்கிருதம் இருந்தது, தமிழ் இருந்தது. சமஸ்கிருத வாத்தியாருக்கு மாத சம்பளம் முன்னூறு ரூபாய் குப்புசாமி சாஸ்திரியார் வாங்கிட்டு போயிடுவார். நம்முடைய கா நமசிவாயம், ஜாதியோடு சொன்னா கொஞ்சம் ஞாபகம் வரும், கா நமசிவாயம் முதலியார் என்று அன்றைக்கு அழைக்கப்பட்ட நம்முடைய தமிழ் பேராசான், அவருக்கு சம்பளம் எண்பத்தி ஒரு ரூபா. எண்பத்தி ஒரே வேலை, ஒரே கல்லூரி. அவர் சயின்ஸ் வாத்தியார், இவர் மேத்ஸ் வாத்தியார் கிடையாது. ரெண்டு பேரும் மொழிப்பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள். இருவருக்கும் இடையிலே இருந்த சம்பள வேறுபாடு எத்தனை பெரியது யோசித்து பாருங்கள் தோழர்களே. இந்த மாற்றத்தை, இந்த இந்த மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை கண்டித்து அதற்காக குரல் எழுப்பி தமிழ் பேராசிரியருக்கும் சமமான ஊதியத்தை பெற்றுக் கொடுத்த இயக்கம் இந்த நீதி கட்சி, திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம். இங்க பக்கத்துல இருக்கிற திருவையாறு, உடைய தோழர்கள் பல திருவையாறுல கல்லூரி இருக்குங்களா? அரசர் கல்லூரி இருக்கா? இன்னைக்கு தான் அதுக்கு பேர் அரசர் கல்லூரி. சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னால் அந்த கல்லூரிக்கு பேர் தெரியுங்களா? திருவையாறு சான்ஸ்கிரிட் காலேஜ். அங்க என்ன கத்துக்கொடு அரசர், தஞ்சாவூரை ஆண்ட அரசர் தன்னுடைய நிதியை போட்டு அதற்கென ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி அந்த அறக்கட்டளையை நடத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் உருவாக்கிட்டு அவர் செத்து போயிட்டாரு. அந்த கல்லூரி நடக்குது. என்ன சொல்ற? அரசர் அதற்குன்னு ஒரு செப்பு பட்டயம் கொடுத்திருக்கிறாருங்க. நாங்க சும்மா எல்லாம் சொல்லல, செப்பு பட்டயம் கொடுத்திருக்கிறாரு. அந்த செப்பு பட்டயம் வடமொழியில இருக்கு, சமஸ்கிருதத்தில் இருக்கு. என்ன சொல்லியிருக்கிறார்னா, சமஸ்கிருதத்திற்காக மட்டும்தான் இந்த பணம் செலவழிக்கப்பட வேண்டும் என்று அரசர் எழுதி கொடுத்திருக்கிறாருங்க. நீங்க பாட்டு தமிழ் வந்து தொடங்கணும்ன்றீங்க, தமிழ் நீச பாஷை தொடங்க முடியாது. அரசர் எதற்காக அதை கூட விடுங்க, அரசர் சொன்னாதாங்க செய்யணும். பட்டயம் அப்படிதாங்க சொல்லுதுன்ட்டான்.
அன்றைக்கு திருவாரூர் மண்ணில் பிறந்த மகத்தான சுயமரியாதை வீரர் சர் ஏ டி பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய, இந்த ஜில்லாவுடைய கல்விக்கும் மாவட்ட நிர்வாக நிர்வாகத்திற்கும் பொறுப்பாளராக வந்ததற்கு பிறகு அப்ப அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த பையன்களை நம்ப முடியாத, எதையுமே உருப்படியா வெளிப்படையா சொன்னதே கிடையாது, இப்படித்தான் இருக்குன்னு காலங்காலமா சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன்னா நம்ம படிக்கல இல்ல, தமிழ்ல சொன்னாலாவது எங்கேயா எழுத்து கூட்டி என்னத்தையா படிச்சிருவான். வடமொழியில இருக்கு, உனக்கு படிக்க தெரியாதுன்னா அவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? அந்த செப்பு பட்டயத்தை வாங்கி கொண்டு போய், அதை என் பொறுப்புல கொடு, நான் அதை படிச்சு பாக்குறேன்னு செப்பு பட்டயத்தை வாங்கி கொண்டு போய் திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகள்கிட்ட கொண்டே கொடுத்தார். அவர் சமஸ்கிருதமும் தெரிந்தவர். அவர்தான் அதை படித்து விட்டு சொன்னார், சமஸ்கிருதத்திற்கு மட்டும்தான் என்று எந்த இடத்திலேயும் இந்த செப்பு பட்டயத்தில் இல்லை, கல்வி வளர்ச்சிக்காக இந்த நிதி பயன்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் மன்னர் சொல்லி இருக்கிறார், அவர்கள் சொல்லுவது முழு பொய் என்று அன்றைக்கு வடமொழியில இருந்த செப்பு பட்டயத்தை எடுத்து படித்து பார்த்து அதற்கு பிறகு இந்த கல்லூரியில் தமிழும் இடம்பெற்றது. திருவையாறு சமஸ்கிருத கல்லூரி திருவையாறு அரசர் கல்லூரியாக மாறியது. நம்முடைய ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் படிப்பதற்கான வாய்ப்பை அன்றைக்கு இந்த மண்ணில் பெற்றுக் கொடுத்தவர் சர் ஏ டி பன்னீர்செல்வம். அவர் தந்தை பெரியாரின் தளபதி என்று அழைக்கப்பட்ட சிறப்புக்குரியவர். இந்த இந்த இயக்கம் ஒரு சர்வசாதாரணமான இல்லை தோழர்களே. இன்றைக்கு நாம் இயல்பாக அனுபவித்துக் கொண்டிருக்கிற அத்தனை உரிமைகளையும் பெறுவதற்காக இந்த இயக்கம் நடத்தி இருக்கிற போராட்டங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல.